அவுட்டரில் பைபாஸ் ரோடு அகலமாக இருக்கும், அங்கே தான் நிறுத்திட்டு அதில் தான் டிரைவருங்க படுத்திருப்பாங்க. இவங்களை எய்ம் பண்ணி ரெண்டு பைக்கில், ஒவ்வொரு பைக்லேயும் மூணு பேர், டோட்டலாக ஆறு பேர், ஆறு பேர் சேர்ந்து இந்த லாரி டிரைவருங்களை படுத்திருக்கவங்கள தட்டி எழுப்பி அவங்க வச்சுருக்க செல்ஃபோனையும் பிடுங்கிட்டு காசு எங்கே வச்சுருக்கேன்னு கேட்டு அவங்க காசு கொடுக்கலன்னா அவனை வெட்டிடுறாங்க. புதுச்சேரியிலையும் மொத்தம் முப்பது வழக்குகள் இருக்குது. அவன் வந்து பயங்கரமான ஒரு கிரிமினல். அப்புறம் அவங்க எங்கே தங்கியிருக்காங்கன்னு பார்த்து காவல்துறை லொக்கேட் பண்ணிட்டாங்க. லொக்கேட் பண்ணோன்னா அவங்க பைக் எடுத்து தப்பிச்சு போகிறாங்க, எஸ்கேப் ஆகி. காவல்துறை சேஸ் பண்ணுறாங்க. சினிமாவில் சேஸ் பண்ணுற மாதிரி அந்த சேசிங் இருக்குது. அந்த வீடியோலாம் வெளியிட்டிருக்காங்க. அதாவது ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குக்கு அப்புறமா இது வரைக்கும் நான்கு என்கவுண்டர்கள் நடந்திருக்கு. அப்போ வந்து அவர் காவல்துறை போய் பிடிக்க போயாது, சரண்டராக இருந்தால் பிரச்சனை கிடையாது. காவல்துறையை தாக்குறான், இன்ஸ்பெக்டரையும் வெட்ட போகிறான். அப்புறம் வேறு வழி இல்லாமல் இந்த பத்தொம்போது ஆண்டு கால பகையில் இது வரைக்கும் இருபத்தோரு கொலைகள் விழுந்திருக்கு. மாறி மாறி வெட்டினதில் இருபத்தோரு பேர் இறந்து போயிருக்காங்க. ஏன் இது மாதிரி அடிக்கடி தப்பு பண்ணிட்டு ஜெயிலுக்கு போகிற, இந்த இது தப்பு பண்ணுறதை விட்டுரு அப்படின்னு சொல்லி அவனை கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணுறாரு. அட்வைஸ் பண்ணுறப்போ அவனோட கூட்டாளிகள் இருக்காங்க. அந்த கூட்டாளிகள் வந்து இவனை தலைவனாக மதிக்கிறாங்க. அவன் முன்னால் நம்ம தலைவனுக்கு ஒரு அட்வைஸா, அது ஒரு போலீஸ்காரர் அட்வைஸ் பண்ணுறாரா அப்படிங்கிறதுல அவங்க எல்லாம் சேர்ந்து அவனை உசுப்பேற்றி விட்றாங்க. உசுப்பேற்றி விட்டு அவன் அவர்கிட்ட வாய் தகராறு பண்ணுறாங்க. இந்த வாய் தகராறு முற்றினதை.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சமீப காலமாக பார்த்தீங்கன்னா என்கவுண்டர்ஸ் அதிகமாகிட்டே போயிட்டு இருக்கு சார். எதனால சார்?
இப்போ சென்னை மாநகரத்தை எடுத்துக்கிட்டால், அதாவது ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குக்கு அப்புறமா இது வரைக்கும் நான்கு என்கவுண்டர்கள் நடந்திருக்கு. ஃபஸ்ட்டு வந்து அந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் சம்மந்தப்பட்ட திருவேங்கடம் அப்படிங்கிறவர் வந்து என்கவுண்டர் செய்யப்பட்டார். அவர் காவல்துறை கஸ்டடியில் இருக்கல, அதாவது நீதிமன்ற கஸ்டடியில் ரிமாண்ட் பண்ணிவிட்டு அவர் வந்து போலீஸ் கஸ்டடி மேஜிஸ்ட்ரேட்டை கேட்டு எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வர்றப்போ இந்த ஆயுதங்களை எங்கே பதுக்கி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி காட்டுறேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போய் போகிற வழியில் பாத்ரூம் போகணும்னு சொல்லி எஸ்கேப் ஆகிட்டு அப்புறம் காவல்துறை மேலே வந்து துப்பாக்கியால் சுட்டதில் இவங்க திருப்பி சுட்டதில் அவர் இறந்து போனார். அதுக்கு அடுத்தால ஏ ப்ளஸ் கேட்டகரி ரவுடி காக்கா தோப்பு பாலாஜி, அவரை வந்து இந்த வழக்கில் சம்மந்தப்பட்டிருப்பார்னு சொல்லி காவல்துறை தேடினாங்க. அவர் ஆந்திராவில் இருந்தவர், அங்கேருந்து இங்கே சென்னைக்கு வந்தார். வந்தப்போ அவரை வந்து வியாசர்பாடி பகுதியில் வந்து பிடிக்க முயன்ற போது கரெக்டாக சொல்லணும்னா அது வந்து பெரம்பூர் பிஎஸ்என்எல் குவார்ட்டர்ஸ் பக்கத்தில் வச்சு அவர் காவல்துறையிட்டேருந்து தப்பிச்சு போய் காவல்துறையை பிடிக்க கூடாத அளவுக்கு காவல்துறைக்கு மேலே தாக்குதல் நடத்தினால அவர் மேலே என்கவுண்டர் நடத்தப்பட்டு அவர் சுட்டுக் கொல்லப்பட்டார். ரெண்டு. மூணாவது வந்து சீசிங் ராஜா, அவர் தாம்பரத்தை சேர்ந்த ஒரு ஏ ப்ளஸ் கேட்டகரி ரவுடி. அவரும் இந்த வழக்கில் சம்மந்தப்பட்டிருக்காருன்னு சொல்லி ஆந்திராவில் போய் போலீஸ் பிடிக்கிறாங்க, ஸ்பெஷல் டீம் பிடிக்கிறாங்க. விசாரித்து பார்க்கல இந்த வழக்கு நடந்தப்போ, ஆம்ஸ்ட்ராங் வழக்கு நடந்தப்போ அவரோட நாலாவது மனைவிக்கு குழந்தை பிறந்திருந்து அந்த இருந்து ஃபங்க்ஷன் நடத்துனாங்க. அந்த ஃபங்க்ஷனில் அவர் இருக்கிறாரு, அதனால் அவர் நேரடியாக சம்மந்தப்படலை அப்படிங்கிற மாதிரிலாம் தெரிய வந்ததுனால அவர் பேரில் உள்ள வேறொரு வழக்கில் எங்கள் காவல்துறை வந்து அவரை கைது பண்ணணும்னு கேட்டதுனால அங்கேருந்து அவங்க பிடிச்சி இங்கே கொண்டு வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணாங்க. அவரும் இதே மாதிரி துப்பாக்கியை மறைச்சி வச்சிருக்க இடத்துக்கு கூட்டு போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு புதருக்குள்ளேருந்து துப்பாக்கி எடுத்து காவல்துறை சுட காவல்துறை திருப்பி சுட்டதில் அவர் இறந்து போனார். இது மூன்று என்கவுண்டர். இது நடந்தது வந்து கடந்த ஆண்டில் நடந்தது, ஆனால் சென்னை நகரத்தில் நடந்தது. இப்போது அதாவது ஒரு பத்து நாட்களுக்கு முன்பு செயின் பறிப்பு, ஈரானிய கொள்ளையர்கள் பாம்பேல இருந்தும் பிதார்னு சொல்லி கர்நாடகாவில் இருந்து ஒருத்தரும் அங்கேருந்து ரெண்டு பேரும் ஃப்ளைட்டில் வந்து காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே சைதாப்பேட்டையிலேருந்து அப்படி தென்சென்னை பகுதிகளில் ஒரு ஆறு இடத்துல செயின் பறிப்பு. அது என்ன ஏதுன்னு சொல்லி விசாரித்து அங்கே இருந்து ஒவ்வொரு இடத்துல இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜ் இதை இது பண்ணி பார்க்கல ஒரே குரூப் தான் பண்ணியிருக்காங்க. ஒரே பைக்கில் போய் ரெண்டு பேர் பண்ணியிருக்காங்க. முகத்தில் முகம் மூடி விட்டுருக்காங்க. அப்புறம் எந்த பக்கம் ஆரம்பித்து எந்த பக்கம் டுவர்ட்ஸ் போச்சு அப்படிங்கிறத பார்த்தா ஏர்போர்ட்டை நோக்கி போகிறது அப்படின்னோடனே ஏர்போர்ட் போலீஸ் அலர்ட் பண்ணி யார் வந்து கடைசியாக போர்டிங் பாஸ் போட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்குறாங்க. பத்து மணிக்கு ஆறுலேருந்து ஏழுக்குள்ளே அஃபென்ஸ் நடக்குது. பத்து மணிக்குள்ளே ஏர்போர்ட்டுக்கு போய் ரெண்டு பேர் போட்டிருக்க வந்திருக்காங்க. ஒருத்தருக்கு மட்டும் ஓகே ஆகி அவர் வந்து ஹைதராபாத் ஃப்ளைட்டில் ஏறிட்டார். இன்னொருத்தருக்கு அவரோட ஆதார் கார்டு சரியில்லைன்னு நிறுத்தி வச்சுருக்காங்க. அவரை முதல்ல செக்யூர் பண்ணிடுறாங்க. விசாரித்தப்போ இன்னொருத்தர் உள்ளே இருக்காருன்னு தெரிஞ்சுட்டு அப்புறம் சிஎஸ்எஃப், ஏர்போர்ட் அத்தாரிட்டி, அப்புறம் அந்த ஏர்கிராஃப்ட் அந்த அவங்க மூலமாக அவர் உள்ளே போய் தேடி பார்த்தா அவர் சீட்டில் இல்லை, வேறு சீட்டில் மாறி உட்காந்துருக்காரு. அவர் போட்டிருக்க ஷூவை வச்சு ஐடென்டிஃபை பண்ணி அவரையும் தூக்கிட்டு வந்துட்டாங்க. இந்த ரெண்டு பேரையும் கொண்டு வந்து விசாரித்தப்போ தான் தெரியுது, மூணாவது நபர் ஒருத்தர் இந்த பிதார்லேருந்து பைக்கில் இருந்தார். அந்த பைக்கில் தான் போய் இந்த அஃபென்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த பைக் எங்கேன்னு கேட்டப்போ அதை வந்து இந்த இடத்துல ஒழிச்சு வச்சுருக்கேன்னு சொல்லி ஒரு ரயில்வே பாலத்துக்கு கீழே வச்சுருக்கேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த நபர் எங்கேன்னு கேட்டால் அவர் வந்து ட்ரெயினில் ஏறி போயிட்டார் அப்படிங்கிறாங்க. எந்த ட்ரெயினில் போகிறாருன்னு கேட்டு இங்கேருந்து ரயில்வே போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணி அவரை அங்கே செக்யூர் பண்ணிடுறாங்க. அப்புறம் இந்த வண்டியை எங்கே இருக்குன்னு காட்டுங்கன்னு இவரை கூட்டு போய் காட்டப்போ அந்த வண்டி டேங்க் கவருக்குள்ளே வச்சுருந்த கண்ட்ரி மேடு பிஸ்டல் எடுத்து காவல்துறையை சுட இவங்க திருப்பி சுட்டதில் அவர் என்கவுண்டராக இறந்து போனார். இப்போது இந்த நாலு என்கவுண்டரும் சென்னை மாநகரத்தில் சமீப காலத்தில் நடந்தது. இது போக இன்னும் சில என்கவுண்டர் நடந்திருக்கு இந்த செயின் பறிப்புக்கு அப்புறமா.
அதில் வந்து ஒன்று என்னென்னா, மதுரையில் ரெண்டு கும்பல்கள், ரவுடி கும்பல்கள் இருக்குது. வி கே குருசாமி அப்படிங்கிற தலைமையில் ஒரு குரூப்பு, வெள்ளைக்காளி அப்படிங்கிற தலைமையில் இன்னொரு குரூப்பு. கடந்த பத்தொம்போது ஆண்டுகளாக அந்த ரெண்டு குரூப்பும் மாறி மாறி வெட்டிகிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் வெவ்வேறு அரசியல் கட்சி போர்வையில் இருக்கிறாங்க. அதை அந்த வி கே குருசாமிங்கிறவர் மதுரையே வேண்டான்னு சொல்லிட்டு போய் பெங்களூரில் இருக்கார். அங்கேயும் போய் அவர் அட்டாக் பண்ணியிருக்காங்க. அவரும் அதில் உயிர் தப்பிட்டார். இந்த எதிர்த்தரப்பில் வெள்ளைக்காளிங்கிறவர் வந்து ஜெயிலில் இருக்கார். ஜெயிலில் இருந்துகிட்டே அவர் ஆப்ரேட் பண்ணுறாரு. இந்த வி கே குருசாமி, இந்த வெள்ளைக்காளி, இந்த பத்தொம்போது ஆண்டு கால பகையில் இதுவரைக்கும் இருபத்தோரு கொலைகள் விழுந்திருக்கு. மாறி மாறி வெட்டினதில் இருபத்தோரு பேர் இறந்து போயிருக்காங்க. இப்போது இந்த வி கே குருசாமியை சேர்ந்த கிளாமர் காளி அப்படின்னு ஒருத்தர், அவரை வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி வெட்டி கொண்டுறாங்க. அப்புறம் காவல்துறை விசாரித்து பார்க்கையில இந்த வெள்ளைக்காளி குரூப்பை சேர்ந்த சுபாஷ் சந்திர போஸ் அப்படிங்கிற ரவுடி தான் பண்ணியிருக்காருன்னு தெரியுது. அவரை பிடிக்கிறதுக்கு ஸ்கெட்ச் போடுறாங்க. அப்போ அவர் காரில் எஸ்கேப் ஆகுறாரு. காவல்துறை மடக்கிறாங்க. அவங்க தட்டி விட்டு போயிடுறாரு. அப்புறம் வந்து காரை மடக்கி பிடிக்கிறப்போ காவல்துறை நோக்கி சுடுறாரு. காவல்துறை திருப்பி சுட்டதில் அவர் இறந்து போயிடுறாரு. ஆக சுபாஷ் சந்திர போஸ்ங்கிற நபர் வந்து மதுரையில் என்கவுண்டர் செய்யப்பட்டார். அதுக்கப்புறம் உசிலம்பட்டி அந்த காவல் நிலையத்தில் இன்ஸ்பெக்டரோட டிரைவர், அவர் பேர் முத்துக்குமார், அவர் ஒரு தலைமை காவலர். அவர் பணி முடிஞ்சு வீட்டுக்கு போயிடுறார். அவரோட உறவினர் ராஜாராம்ங்கிறவர் அவர் வீட்டுக்கு வர்றார். வந்து அவர்கிட்ட கேட்குறார், வாங்க போகலாம், ஏதாவது சாப்பிடலாம் அப்படின்னு. அப்புறம் ரெண்டு பேரும் போய் ஒயின் ஷாப்பில் போய் பாட்டில் வாங்கிட்டு போய் பக்கத்தில் உள்ள இடத்துல போய் சாப்பிட்றதுக்கு போகிறாங்க. அந்த சமயத்தில் இந்த போலீஸ் ஸ்டேஷனில் பல வழக்குகளில் சம்மந்தப்பட்ட கஞ்சா வியாபாரி பொன்வண்ணன் அப்படிங்கிறவன் அவனோட கூட்டாளிகள் மூன்று பேரோடு அங்கே வரான். அப்போ ஒரு தலைமை காவலர் பார்த்துட்டு, அவன் இப்போ சமீபத்தில் தான் ஜெயிலேருந்து வெளியே வந்திருக்கான். ஏன் இது மாதிரி அடிக்கடி தப்பு பண்ணிட்டு ஜெயிலுக்கு போகிற, அந்த இது தப்பு பண்ணுறதை விட்டுரு அப்படின்னு சொல்லி அவனை கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணுறாரு. அட்வைஸ் பண்ணுறப்போ அவனோட கூட்டாளிகள் இருக்காங்க. அந்த கூட்டாளிகள் வந்து இவனை தலைவனாக மதிக்கிறாங்க. அவன் முன்னால் நம்ம தலைவனுக்கு ஒரு அட்வைஸா, அது ஒரு போலீஸ்காரர் அட்வைஸ் பண்ணுறாரா அப்படிங்கிறதுல அவங்க எல்லாம் சேர்ந்து அவனை உசுப்பேற்றி விட்றாங்க. உசுப்பேற்றி விட்டு அவன் அவர்கிட்ட வாய் தகராறு பண்ணுறான். இந்த வாய் தகராறு முற்றுனதை அவரை வந்து அசால்ட் பண்ணிடுறாங்க காவலரை. அவர் கூட இருக்க அந்த ராஜாராம்ங்கிறவரையும் அசால்ட் பண்ணிடுறாங்க. இவங்க காவல்துறைக்கு தகவல் கொடுக்குறாங்க. காவல்துறை வராங்க. அதுக்கு முன்னாடி இவங்க ஓடி போயிடுறாங்க. காவல்துறை தேடி பார்த்துட்டு போயிடுறாங்க. காவல்துறை போயிட்டாங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு திருப்பி வந்து அந்த காவலர் மேலே அவரை கீழே தள்ளி கல்லை தூக்கி தலையில் போட்டு கொன்றுறாங்க.
அதுக்கப்புறம் தான் காவல்துறை திருப்பி வந்து அவரோட பாடி எடுத்து ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புகிறாங்க, ராஜாராம் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புகிறாங்க. இந்த வழக்கில் இந்த பொன்வண்ணனும் அவனோட கூட்டாளிகளும் இங்கேருந்து தப்பிச்சு போயிடுறாங்க. தப்பிச்சு போனவங்க கம்பம் மலைக்காடுகளில் தங்கியிருக்கான்னு சொல்லி காவல்துறைக்கு ஒரு தகவல் கிடச்சி அந்த ஏரியாவை மொத்தமாக சர்ச் பண்ணுறாங்க. சர்ச் பண்ணுறப்போ இந்த பொன்வண்ணனை பிடிக்கப்போ பிடிக்க போகிற போது காவல்துறை மேலே அவன் தாக்குதல் நடத்துகிறான், கொலைவெறி தாக்குதல். வேறு வழி இல்லாமல் காவல்துறை என்கவுண்டர் பண்ணுறாங்க. துப்பாக்கியால் தாக்குனதில் அவர் உடம்புல இதயம், நுரையீரல் இது மாதிரி முக்கியமான பகுதிகளில் குண்டு து துளைச்சி ஆபத்தான நிலைமையில் மதுரை அரசு மருத்துவமனையில் அட்மிட் ஆகியிருக்கார். ஆனால் அவர் இறந்து போகலைன்னா இது ஒரு என்கவுண்டர். அதுக்கப்புறம் நேற்று நேற்று இரவு கடலூரில் பைபாஸ் ரோடில் புதுச்சத்திரம் அப்படிங்கிற இடத்துல லாரி, அதாவது லாங் ரூட்டை போடக்கூடிய ஹெவி கனரக லாரி, டேரஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி பெரிய லாரிகள். அந்த லாரிகள் வந்து ஒரு ஊர்லேருந்து சரக்கு எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா இன்னொரு ஊரில் இறக்க போகிறதுக்கு அந்த இறக்கக்கூடிய இடத்துல ரோடு கிளியராக இருக்கணும். நைட் டயத்தில் தான் அலோவ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் இருக்கும். அப்படி இறக்கிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இறக்குனதுக்கப்புறம் அடுத்த லோடு கிடைக்கிறதுக்காக ஒரு நாள் ரெண்டு நாள் அங்கே வெயிட் பண்ணுவாங்க. அப்போ ஊருக்குள்ளே நிறுத்த முடியாது. அவுட்டரில் பைபாஸ் ரோடு அகலமாக இருக்கும், அங்கே தான் நிறுத்திட்டு அதில் தான் டிரைவருங்க படுத்திருப்பாங்க. இவங்களை எய்ம் பண்ணி ரெண்டு பைக்கில், ஒவ்வொரு பைக்லேயும் மூணு பேர், டோட்டலாக ஆறு பேர், ஆறு பேர் சேர்ந்து இந்த லாரி டிரைவருங்களை படுத்திருக்கவங்கள தட்டி எழுப்பி அவங்க வச்சுருக்க செல்ஃபோனையும் பிடுங்கிட்டு காசு எங்கே வச்சுருக்கேன்னு கேட்டு அவங்க காசு கொடுக்கலன்னா அவனை வெட்டிடுறாங்க. இப்படி மூணு லாரி டிரைவரை வெட்டுறாங்க. மூணு பேரும் வெட்டுப்பட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட்டில் இருக்காங்க. காவல்துறைக்கு தகவல் கிடைக்குது. தகவல் கிடைச்சி கிடச்சி யார் எந்த குரூப் என்ன ஏதுன்னு பார்க்குறாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இதே மாதிரி முன்னாடி நடந்திருக்குது. அப்புறம் என்ன எங்கள் விசாரிச்சதில் எங்களுக்கு ஒரு குழு கிடைக்குது. அந்த குழுவை வச்சு பக்கத்தில் இருக்க புதுச்சேரி மாநிலத்தை சேர்ந்த விஜய் அப்படிங்கிற ஒரு ரவுடி, அவன் பேரில் முப்பது வழக்குகள் இருக்குது. அவன் தான் தன்னோட கூட்டாளிகள் அஞ்சு பேரை கூப்பிட்டுட்டு வந்து இது மாதிரி பண்ணியிருக்கான் அப்படின்னு தெரிய வருது. உடனே அவனை பற்றி என்ன ஏதுன்னு விசாரிக்கிறாங்க. விசாரிக்கல பார்த்தா அவனுக்கு வந்து அங்கே ஹிஸ்ட்ரி ஷீட் இருக்குது, சரித்திர பதிவேடு, குற்றவாளி. அவனுக்கு ஊர் வந்து வீடு இருக்கிறது பக்கத்தில் இருக்க புதுச்சேரி, பாண்டிச்சேரி. பட் அவனுக்கு விழுப்புரம் மாவட்டத்துலேயும் நம்ம கடலூர் மாவட்டத்துலேயும் புதுச்சேரியிலையும் மொத்தம் முப்பது வழக்குகள் இருக்குது. அவன் வந்து பயங்கரமான ஒரு கிரிமினல். அப்புறம் அவங்க எங்கே தங்கியிருக்காங்கன்னு பார்த்து காவல்துறையை லொக்கேட் பண்ணிட்டாங்க. லொக்கேட் பண்ணோன்னா அவங்க பைக் எடுத்து தப்பிச்சு போகிறாங்க, எஸ்கேப் ஆகி. காவல்துறை சேஸ் பண்ணுறாங்க. சினிமாவில் சேஸ் பண்ணுற மாதிரி அந்த சேசிங் இருக்குது. அந்த வீடியோலாம் வெளியிட்டிருக்காங்க. மூணு பேர் ஒரு பைக்கில் போகிறாங்க, காவல்துறை அவங்களை துரத்திட்டு போகிறாங்க. அப்போ வீடியோ எடுத்திருக்காங்க.
அப்படி ஓடினதில் ரெண்டு பைக்கில் போனவங்க சிதறி போயிட்டாங்க. சிதறி போனவங்கள காவல்துறை பல்வேறு டீமாக போட்டு ஆரம்பிச்சதில் பிடிச்சிட்டாங்க. ஒருத்தன் மட்டும் அந்த விஜய்ங்கிற மட்டும் கிடைக்கல. அவன் பைக்கில் எஸ்கேப் ஆகி போகிறான். கடைசியாக போகிறப்போ அந்த பைக்கை எய்ம் பண்ணி இவங்க போகிறப்போ ஒரு தோப்பு, புதர் நிறைந்த ஒரு தோப்பு பகுதியில் அந்த பைக்கை போட்டுட்டு உள்ளே ஓடிடுறான். உடனே காவல்துறை ஜீப் எடுத்துட்டு நிறுத்திட்டு அவங்க இறங்கி போகிறாங்க. உள்ளே போய் தேடுறாங்க. அந்த டீமில் வந்து ஒரு இன்ஸ்பெக்டரும் ரெண்டு காவலரும் தான் இருக்காங்க. முதல்ல ஒரு காவலர் போகிறாரு. போய் ஒவ்வொரு புதராக தேட போயில அந்த புதருக்குள்ளேருந்து திடீர்னு வந்து அவர் அட்டாக் பண்ணுறான். அவர் அடிபட்டு கீழே விழுந்துடுறாரு. வந்தவுடனே அவர் கத்துற கத்துற பார்த்து இன்னொரு காவலர் ஓடுறாரு. அவரையும் வெட்டிடுறான். அது ரெண்டு பேரும் வெட்டினோன்னா இன்ஸ்பெக்டர் போகிறார். இன்ஸ்பெக்டரையும் வெட்டதுக்கு வரான். வேறு வழி இல்லாமல் இன்ஸ்பெக்டர் வந்து அவங்க ரெண்டு பேரோட உயிரை காப்பாற்றுறதுக்கும் தன்னை உயிரை காப்பாற்றுறதுக்கும் அது மேலே துப்பாக்கி சூடு நடத்துகிறார். இன்ஸ்பெக்டர் பேர் சந்திரன். அவர் சுட்டதில் அங்கேயே சுருண்டு விழுந்துடுறான். இருந்தாலும் கூட அவனை காப்பாற்றணுங்கிற முயற்சியில் அவனையும் காயம்பட்ட காவலர்களையும் தன்னோட ஜீப்பில் எடுத்து போட்டுட்டு இன்ஸ்பெக்டர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிறார். அங்கே போய் பார்த்தா இவன் இறந்து போயிடுறான். யார்? விஜய். மொத்தம் ரெண்டு பேரையும் அட்மிட் பண்ணியிருக்காங்க. இந்த வழக்கில் மற்ற அஞ்சு பேரையும் வேறு டீம் போடுறாங்களா, அவங்க சேஸ் பண்ணி பிடிச்சிட்டாங்க. இந்த வழக்கில் அதாவது அவங்ககிட்டருந்து எடுக்கப்பட்ட பணம், செல்ஃபோன் அதெல்லாம் பெரிய வேல்யூ இல்லாட்டியும் ஆனால் அவங்க வெட்டப்பட்டிருக்காங்க, வழிப்பறி தாக்கப்பட்டிருக்காங்க, அருவாளால் வெட்டப்பட்டிருக்காங்க. அந்த வெட்டப்பட்டு அந்த மாதிரி ஒரு அஃபென்ஸ் அப்படிங்கிறது வந்து ஒரே சமயத்தில் மூணு பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க இன்னும் ஹாஸ்பிட்டலில் தான் இருக்காங்க. ஆக இது வந்து பொதுமக்கள் மனதில் ஒரு பீதியை கிளப்பக்கூடிய ஒரு சம்பவம். அதுவும் சொல்ல போனால் அந்த ஊரில் உள்ள பையன் கிடையாது. அவன் பண்ண அந்த அக்யூஸ்ட் வந்து பக்கத்து மாநிலம், அதனால பக்கத்து ஊர் தான், அங்கே டிஸ்டன்ஸ் ரொம்ப ஜாஸ்தி கிடையாது. அங்கேருந்து இங்கே வந்து தைரியமாக இது மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னா அப்போ வந்து அவர் காவல்துறை போய் பிடிக்க போகிறது, சரண்டராக இருந்தால் பிரச்சனை கிடையாது. காவல்துறையை தாக்குறான், இன்ஸ்பெக்டரையும் வெட்ட போகிறான். அப்புறம் வேறு வழி இல்லாமல் சுடக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அந்த என்கவுண்டர்லாம் இறந்து போயிட்டான். இப்போ இந்த என்கவுண்டர் முடிஞ்சதுக்கப்புறம் இதுக்கு தனியாக ஒரு எஃப்ஐஆர் போடுவாங்க. அந்த எஃப்ஐஆர் போட்டு இது வந்து அவன் கஸ்டடியில் இறந்து போயிருந்தால் மேஜிஸ்ட்ரேட் விசாரிப்பாங்க. போலீஸ் கஸ்டடியிலையோ ஜுடிஷியல் கஸ்டடியிலையோ அவன் அரெஸ்ட் ஆகி கையில் வச்சுருந்தாங்க, இவனை பிடிச்சி வச்சுருந்தாங்க, அப்போ இறந்து போனான்னா மேஜிஸ்ட்ரேட்டு தான் இந்த வழக்கை விசாரிக்கணும். பிடிக்க போகும்போது இதே மாதிரி இறந்து போனான்னா அதை வந்து ஆர்டிஓ அவங்க விசாரிக்கலாம். இந்த எஃப்ஐஆரை எடுத்துக்கிட்டு அவங்க வந்து ஸ்பாட்டுக்கு வந்து எப்படி நடந்தது, என்ன நடந்ததுங்கிறத விசாரித்து, சம்பவ இடத்துல இருந்தவங்கள சாட்சிகளை விசாரித்து, பப்ளிக்கையும் விசாரித்து, அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு போய் பாடியை பார்த்து பிரேத விசாரணை நடத்தி, அதுக்கப்புறம் ஒன்றுக்கு மேற்பட்ட டாக்டர்களை வச்சு போஸ்ட்மார்ட்டம் பண்ணதுக்கு ரிக்வசிஷன் கொடுத்து, அந்த போஸ்ட்மார்ட்டத்தை வீடியோகிராஃப் பண்ண சொல்லி ரிக்வசிஷன் கொடுத்து, அப்புறமா இந்த இறந்து போனவன் யார், எந்த அதிகாரி சுட்டார், எதுக்காக சுட்டார், எந்த சூழ்நிலையில் சுட்டார், சுட்டது நியாயம்தானா அப்படிங்கிறதெல்லாம் விசாரித்து ரெண்டு மாதத்தில் ஒரு அறிக்கையை கவர்மெண்ட்டுக்கு அனுப்பாங்க.
பேரலாக காவல்துறையில் வேற ஒரு விங்கு, சிபிசிஐடி மாதிரி விங்கு வச்சு அதையும் விசாரித்து அவங்களும் ஒரு ரிப்போர்ட் கொடுப்பாங்க. இந்த எஃப்ஐஆரையும், அதாவது இதுக்காக போடப்பட்ட எஃப்ஐஆரையும் உடனடியாக மனித உரிமை ஆணையத்துக்கு அனுப்பணும். அதே மாதிரி அந்த வீடியோகிராஃப் பண்ணாங்களே போஸ்ட்மார்ட்டத்தை, அதையும் மனித உரிமை ஆணையத்துக்கு அனுப்பணும். இதில் இறந்து போனவரோட உறவினர்களை, குடும்பத்தாரை அந்த நீதிபதியோ அந்த ஆர்டிஓவோ நிச்சயமாக விசாரிக்கணும். பொதுமக்களையும் விசாரிக்கணும். அந்த பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு சரியான முறையில் நீதி கிடைக்கலன்னு நினைச்சா மனித உரிமை ஆணையத்தை நாடலாம், அங்கே போய் புகார் கொடுக்கலாம். நீதிம அதி நீதிமன்றத்தை நாடி ஹைகோர்ட்டில் போய் வழக்கு பதிவு பண்ணலாம், எங்களுக்கு நீதி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி. இல்லை அரசாங்கத்தை அணுகி முதல்வரிடமோ ஹோம் செக்ரட்டரியிடமோ டிஜிபியிடமோ அவங்க மனு கொடுக்கலாம். அப்படி இந்த விசாரணையில் காவல்துறை தவறு செஞ்சிருக்கு அப்படின்னு தெரிய வந்தால் அரசாங்கம் வந்து அந்த காவல்துறை மேலேயே கொலை வழக்காக அதை பதிவு பண்ணி நடவடிக்கை எடுக்க சொல்லி உத்தரவு போடலாம். இந்த ரெண்டு அறிக்கைகள் சொன்னோம் இல்லையா, மேஜிஸ்ட்ரேட்டாக ஆர்டிஓ கொடுக்குற ஒரு ரிப்போர்ட், காவல்துறை கொடுக்கக்கூடிய ஒரு ரிப்போர்ட், இந்த ரெண்டு ரிப்போர்ட்டையும் சீர்தூக்கி பார்த்து அரசாங்கம் ஒரு உத்தரவு போடும், ஒரு ஜிஓ, கவர்மெண்ட் ஆர்டர். அதில் வந்து the encounter is justified, the encounter is unjustified அப்படின்னு. அன்ஜஸ்டிஃபைடுன்னு போட்டாச்சுன்னா அதில் சம்மந்தப்பட்ட காவலர்கள் மீது கொலை வழக்காக நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு நடத்தப்படும். அந்த வழக்கில் சாட்சிகள் விசாரணைக்கு அப்புறம் அவங்களுக்கு தண்டனையும் கொடுக்கலாம், அவங்களுக்கு விடுதலையும் பண்ணலாம். இதுதான் ப்ரொசீஜர். ரெண்டாவது என்கவுண்டர் அப்படின்னு கேட்டீங்க. என்னை பொறுத்தவரை என்கவுண்டரில் எனக்கு நிச்சயமாக உடன்பாடு கிடையாது. ஒரு தவறு செய்தால் நீதிமன்றத்தின் மூலம் தான் அவருக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும். நீதிமன்றத்தில் நிறுத்தி அவருக்கு எதிரான சாட்சிகளை ஆஜர்படுத்தி நீதிமன்றம் கொடுக்கக்கூடிய உத்தரவின் பேரில் தான் அவரை நீதி ஜெயிலில் அடைக்கிறதோ அவரை தூக்கில் போடுறதோ அது அப்படி பண்ணணும். ஆனால் காவல்துறை வந்து தன்னை தாக்கும்போது வேறு வழி இல்லாமல் சுடக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அவங்க இறந்து போகிறாங்க. அந்த காவல்துறை வந்து அவங்களுக்கு நீதி வழங்கலை. அதாவது தன்னை ஒருத்தர் கொலவெறியோடு தாக்கும்போது திருப்பி தாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. அதுக்கு திருப்பி தாக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர் இறந்து போயிடாரு. அதை தான் நம்ம போலீஸ் என்கவுண்டர் அப்படிங்கிறோம். இந்த திருப்பி தாக்கக்கூடிய தற்பாதுகாப்புக்காக திருப்பி தாக்குதல் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே இருக்குது, எல்லா பொதுமக்களுக்கும் அந்த வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து அவங்க அது மாதிரி பண்ணலாம். ஆனால் காவல்துறை வந்து என்கவுண்டர் வந்து பிளான் பண்ணி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி இல்லை, அவசியமும் இல்லை. ஒருத்தரோட உயிரை போக்கக்கூடிய அளவுக்கு காவல்துறைக்கு அவர் மேலே தனிப்பட்ட முறையில் எந்த விரோதமும் கிடையாது. அவர் வந்து தாக்காமல் இருந்தால் இவங்க திருப்பி தாக்க போகிறதில்ல. அவர் தவறு செய்யாமல் இருந்தால் காவல்துறை அவரை பிடிக்க போகிறதில்ல. எதுக்கு பிடிக்க போகிறாங்க? ஒரு குற்றவாளி இந்த வழக்கில் சம்மந்தப்பட்டிருக்காரு அப்படிங்கிற தகவல் கிடைத்ததுக்கப்புறம், உறுதி செஞ்சதுக்கப்புறம் தான் அவரை கைது செய்ய போகிறாங்க. அது அவங்களோட கடமை.
அதுக்கு தான் அவங்க சம்பளம் கொடுக்குறாங்க. அவங்க தன்னோட கடமையை செய்ய போகும்போது அவங்க வந்து கைதாகி நீதிமன்றத்தில் போய் அப்புறம் பெயிலில் போகிறது, அப்படி போனால் பிரச்சனை இல்லை. காவல்துறையை தாக்கிட்டு தப்பிச்சு போகணும்னு நினைக்கிறாங்க இல்லையா, அப்போ தான் அந்த இடத்துல தான் வந்து பிரச்சனை உருவாகுது. ரெண்டாவது, ஆங்கிலேயர்களும் சரி இப்போ இருக்கிற ஆட்சியாளர்களும் சரி, காவல்துறைக்கு எதுக்கு ஆயுதங்கள் கொடுத்துருக்காங்கன்னா, ஏன்னா அவங்க வந்து டீல் பண்ணுறது, கைது பண்ணுறது எல்லாமே இதை மாதிரி கொடும் குற்றவாளிகள். அவர்கள் வந்து காவல்துறையினர் உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை கருத்தில் கொண்டு தான் அவங்களுக்கு ஆயுதங்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. அதோட நோக்கமே அதுதான், அவங்கள தற்பாதுகாத்துக்குள்ள தான் ஆயுதங்கள் வழங்கப்பட்டிருக்கு. இப்போ மிலிட்ரிக்கு ஆயுதங்கள் கொடுத்துருக்குன்னா அவங்க வந்து எதிரிகளை சுடுறதுக்கு. ஆனால் காவல்துறைக்கு கொடுத்துருக்கிறது வந்து அவங்கள பாதுகாத்துக்கிறதுக்கும் பொதுமக்களை பாதுகாக்கிறதுக்கும் தான் அந்த ஆயுதங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால் காவல்துறை வந்து தவறாக பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுக்கும் விசாரணை இருக்குது. அதுவும் காவல்துறையை சேர்ந்தவங்க விசாரிக்கலை, வேறு நீதிமன்ற நடுவரோ ஒரு ஆர்டிஓவோ தான் விசாரிக்கிறாங்க. விசாரித்து அவங்க அறிக்கை கொடுக்குறாங்க. அதனால் அந்த என்கவுண்டருக்கு எனக்கு உடன்பாடு இல்லாட்டியும் கூட அதுக்குன்னு சில வழிமுறைகள் இருக்குது, அதுக்கு ஒரு சட்ட வழிமுறைகள் இருக்குது, அதன்படி தான் நடக்கும். இதில் அவங்களுக்கு பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து நீதி கிடைக்கலன்னா அவங்க இந்த மாதிரி கூட போகலாம். எப்படி மனித உரிமை ஆணையத்தை நாடலாம், நீதிமன்றங்களை நாடலாம், அது மூலம் அவங்க தீர்வு காணலாம்.